வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Vinayaga tractor கன்சல்டிங்லேருந்து ரெண்டு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இவங்க இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளம் அருகில் தாங்க இருக்கிறாங்க. என்னென்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னா ஃபஸ்ட்டு MF 1035ங்க, 35 HP வரும், 2006 மாடல், செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது 4 டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாது, எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா MF 5245ங்க, 2008 மாடல், 50 HP வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா 50% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 45% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. இந்த வண்டியிலையுமே எந்த ஒரு வேலையும் கிடையாது, எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் Vinayaga tractor கன்சல்டிங்கோட கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது MF tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.